கொடுத்து பொருள் வேறுபாடு கேட்கிற கொஷின்ஸ், எக்ஸாம்ல கேட்ட கொஷின்ஸ் ரிப்பீட்டடா பார்க்கலாம். இ- களைத்தல், களைத்தல். களைத்தல் ஃபர்ஸ்ட் இந்த லை கலை அப்படின்றதுக்கு வர்றதுக்குரிய மீனிங் என்ன? அழித்தல். களை, களை எடுக்கிறது, அது வந்து என்னன்னா சோறு, டயர்ட் ஆகுறது, சோர்தல். அடுத்து இருவினைகளின் பொருள் வேறுபாடு பணித்து, பணிந்து. பணித்து அப்படின்னா என்ன மீனிங்னா கட்டளையிடுறது. பணித்து இத்து வந்துச்சுன்னா கட்டளைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பணிந்து அப்படின்னா அடிபணிறது. அதாவது இதுல வந்து கரெக்டான சென்டென்ஸ் என்னன்னா, தலைவர் வந்து தொண்டர்களை வேலை செய்ய பணித்தார். பணித்தார் அப்படின்னா கட்டளையிடுறது. தொண்டர்கள் தலைவருக்கு பணிந்தர்னா அடிபணிஞ்சு அந்த வேலையை செய்யறது. பணிந்து, பணித்து. பணிந்து அப்படின்னா அடங்குறது. பணித்து அப்படின்னா கட்டளை. விலை, விலை. ஃபர்ஸ்ட் வர விலைக்கு வந்து பொருளோட மதிப்பு. அடுத்து ரெண்டாவது விலை அப்படின்றது உண்டாக்குறது. அடுத்து தொடுத்தல், தொடுதல். தொடுத்தல் அப்படின்னா அணிதல். தொடுதல் அப்படின்னா தீண்டுதல். அடுத்து பணிந்து, பணித்து. பணிந்துனா அடிபணிறது. பணித்து அப்படின்னா கட்டளை இடுறது. ஆசிரியர் பணித்ததால் கயல்விழி பணிந்து படித்தாள் அப்படின்றது ஆப்ஷன் டி வந்து கரெக்டான ஆன்சர். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கயல்விழி பணித்தது. பணித்ததுன்னா கயல்விழி கட்டளையிட்டு பணிந்து படித்தால் வந்து தப்பான சென்டென்ஸ். ஆசிரியர் பணிந்து அப்படின்றது அடிபணிறது வந்து ஆசிரியர் கிடையாது, ஸ்டூடெண்ட்ஸ் தான். கயல்விழி பணித்து படித்ததால் ஆசிரியர் பணிந்தார், இந்த சென்டென்ஸும் தப்பு. ஸோ ஆப்ஷன் டி வந்து கரெக்ட். பணிந்து, பணித்து. ஸோ இதுல வந்து நாலு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. பணித்து அப்படின்னா நமக்கு என்னது? கட்டளை. பணிந்துனா அடிபணிறது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, தலைவர் பணித்த வேலையை, தலைவர் பணித்தனா கட்டளையிட்ட வேலையை வந்து தொண்டன் பணிந்து செய்தான். Option one correct. தலைவர் பணிந்த வேலையை, தலைவர் வந்து அடிபணிய மாட்டார்ல, தொண்டன் தானே அடிபணியணும். தலைவர் பணித்ததால் தொண்டன் பணிந்தான். ஆப்ஷன் த்ரீயும் கரெக்ட். தலைவர் பணிந்ததால் தொண்டன் பணித்தான் அப்படின்றது தப்பு. ஸோ வச்சு வேற என்ன கொஸ்டின்லாம் வரலாம் அப்படின்னா பார்க்கலாம். அடங்கு, அடக்கு. அடங்குறது அப்படின்றது வந்து அடிபணிறது. அடக்குன்றது கட்டளையிடுறது. ஆசிரியர் அடக்க மாணவர்கள் அடங்கினர் அப்படின்றது கரெக்டான ஆன்சர். அறிவது, அரிது. அரிதுன்னா இந்த ரீ வந்து கடினமா இருக்குது. இந்த அறிவது அப்படின்றது கத்துக்கிறது. இலக்கணத்தை அறிவது மிகவும் அரிது அப்படின்றது இந்த அரிதுனா கடினமான ஒரு விஷயம். நிறைந்த, நிறைத்த. பழக்கலவை நிறைந்தனா ஃபுல்லா இருக்குது. ஜாடியில் தண்ணீரை நிறைத்தனர், ஊத்துறது. சோ விழித்து, விழித்து. விழித்து அப்படின்னா கட் எ- அதாவது கட்டளையிடுறது. அம்மா விழித்ததும், அம்மா சொன்னதும் கட்டளையிட்டதும் கண் விழித்தான். விழித்தான் அப்படின்றது முழிக்கிறது. விழித்து அப்படின்றது கூப்பிடுறது, கட்டளையிடுறது. குவிந்து, குவித்து. பள்ளியில் குவிந்த குப்பைகளை அள்ளி வண்டியில் குவித்து வைத்தனர். பறந்து, பறந்து. இந்த பறக்கிறது அப்படின்றது பறவைகளை குறிக்கிறது. பற பறவைகள் பறக்கிறத குறிக்கிறது. இந்த பறந்து அப்படின்றது சிதறி கிடக்கிறத குறிக்குது. விதைகள் பறந்து கிடப்பதை உண்ண பறவைகள் பறந்து வந்தன.
மாறு மாற்று. நேர்மையானவனாக மாறு. மாறுன்றது சேஞ்ச் ஆகுறது. மற்றவரையும் மாற்று அப்படின்றது வந்து மாத்துறது. உண்ண உண்ணு. உண்ணும் உணவை உண்ணும் போது உழவர்களை உண்ணுதல் வேண்டும். உண்ணுதல் அப்படின்றது என்ன அப்படின்னா நினைக்க வேண்டும். நம்ம சாப்பாடு சாப்பிடும்போது என்ன பண்ணணும்னா உழவர்களை நினைக்க வேண்டும். இந்த உண்ணு அப்படின்றது வந்து நினைக்கிறது. கலைத்தல் களைத்தல். களை மாணவர்கள் கலைத்த பாடங்களை ஒட்டி கலைத்து கலைத்து இந்த கலை அப்படின்றது டயர்ட் ஆகிறது. இந்த கலைத்தல் அப்படின்றது செதறது. பெரு இந்த பெருக்கு ஃபர்ஸ்ட் பெருமையை பெருமை மிகுந்த செயல்களை செய்வதால் மதிப்பு பெறுகின்றன. இங்க ரூ வந்து இந்த ரூ வரணும். உரி உரி. கிழங்கை தோல் உரித்து தூக்கி போட்டனர். தூக்கின்றதுக்கு இந்த உரி அப்படின்றது தூக்கி போடுறதும். சீரிய சீரிய. சீரிய அப்படின்னா உயர்ந்த. இந்த சீரிய அப்படின்றது கோபம் வர்றது. சீரிய பெருமை வாய்ந்த பாண்டிய மன்னனை சீரிய கண்ணகி. ஈந்தாள் ஈன்றாள். இந்த ஈந்தாள் அப்படின்றது என்ன மீனிங்னா கொடுக்கிறது. ஈன்றாள் அப்படின்றது வந்து பெற்றெடுக்கிறது. தன் உயிரை கொடுத்து தன் உயிரை ஈந்து பிள்ளைகளை பெற்றெடுத்தாள் ஈன்றாள். உணர்ந்த உணர்த்தி. கல்வியின் சிறப்பை உணர்ந்த மாணவன் சக மாணவர்களுக்கும் உணர்த்தி சென்றான். பொருந்து பொறுத்து. படங்களை பொருத்தி சரியாக பொருந்தியுள்ளதா என பார்த்தான். கலைத்தல் களைத்தல். இந்த கலைத்தல் அப்படின்றது அழித்தல். இந்த கலைத்தல் அப்படின்றது சோர்தல். பணிந்து அடிக்கடி கேட்கிறாங்க. பணிந்து அப்படின்னா அடங்கி, பணித்து அப்படின்றது இத்து வந்துச்சுன்னா கட்டளைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தலைவர் தொண்டர்களை வேலை செய்ய பணித்தார். தொண்டர்கள் தலைவருக்கு பணிந்தனர். குவிந்து குவித்து. அமைச்சர் பதவியேற்றவுடன் பாராட்டுகள் குவிந்தன. ஆதரவாளர்கள் பரிசு பொருட்களை குவித்தனர். விலை விலை. விலை அப்படின்னா பொருளின் மதிப்பு. இந்த விலைனா உண்டாக்குறது. பரி பரி. பாரி பழங்களை பறித்து கொண்டு பரியில் சென்றான். இந்த பரினா குதிரை. Thank you.